வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
தட்டச்சு பயிற்சி பெறும் மாணவர்களுக்கு தமிழ் தொண்ணூத்தொன்பது கீ போர்டை பயன்படுத்தி பயிற்சி அளிக்க வேண்டும். தமிழக அரசு உத்தரவு. புதிதாக தமிழ் தட்டச்சு பயிற்சியில் சேரும் மாணவர்களுக்கு தமிழ் தொண்ணூத்தொன்பது விசைப்பலகையை கீபோர்டு பயன்படுத்தி பயிற்சி அளிக்க வேண்டும் என்று வணிகவியல் பயிலகங்களுக்கு தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது.
பாலிடெக்னிக் படித்த மாணவர்கள் அரியர் பாடம் தேர்வு எழுத சிறப்பு வாய்ப்பு. பாலிடெக்னிக் படித்த மாணவர்கள் அரியர் பாடங்களில் தேர்வு எழுத சிறப்பு வாய்ப்பு அளிக்கப்படுவதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அறிவித்துள்ளார். இது தொடர்பான விவரங்களை மாணவர்கள் W W W dot T T E dot T N dot government dot என்ற இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம். பாலியல் குற்றங்கள் தொடர்பான விழிப்புணர்வு மார்ச் இருபத்தி ஆறில் பெற்றோர் ஆசிரியர் கூட்டம் பள்ளிக்கல்வித்துறை அறிவிப்பு. பாலியல் குற்றங்கள் தொடர்பான விழிப்புணர்வு பெற்றோர் ஆசிரியர் கூட்டம் மார்ச் இருபத்தி ஆறில் நடத்தப்பட வேண்டும் என்று பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. KV பள்ளிகளில் சேர்க்க விண்ணப்பிக்கலாம். மத்திய கல்வி அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் குழந்தைகளை சேர்ப்பதற்கு விண்ணப்பிக்கலாம். தமிழகத்தில் உள்ள நாற்பத்தி ஐந்து KV பள்ளிகளில் சில பள்ளிகளில் மட்டுமே மூன்று வயது பூர்த்தியடைந்த குழந்தைகளை பால்வாடிகா என்ற கேஜி முதல்நிலை வகுப்பில் சேர்க்கும் வசதி உள்ளது. மேலும் விவரங்களுக்கு W W W dot Balvatika dot K V S dot government dot in என்ற இணையதளத்தில் வரும் இருபத்தி ஓராம் தேதிக்குள் குழந்தைகளின் விவரங்களை பதிவேற்றி விண்ணப்பிக்க வேண்டும்.
இன்னும் இரண்டு ஆண்டுகளில் செயற்கை நுண்ணறிவு துறைகளில் இருபத்தி மூன்று லட்சம் வேலைவாய்ப்புகள். இன்னும் இரண்டு ஆண்டுகளில் செயற்கை நுண்ணறிவு துறைகளில் இருபத்தி மூன்று லட்சம் வேலைவாய்ப்புகள். வரும் இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் செயற்கை நுண்ணறிவு துறையில் இருபத்தி மூன்று லட்சத்துக்கும் அதிகமான வேலைவாய்ப்புகள் உருவாகும் என பெயின் அண்ட் கம்பெனி ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளன.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.